எப்பவாச்சும் ஒரு விமானத்தோட காக்பிட்டை பார்த்திருக்கீங்களா? அடேங்கப்பா, நூத்துக்கணக்கான பட்டன்ஸ், டைல், ஸ்கிரீன்ஸ்னு பார்த்தாலே தலை சுத்திரும்ல. ஆனா பார்க்கத்தான் அப்படி குழப்பமா தெரியும். உண்மையில அது ரொம்பவே நேர்த்தியா வடிவமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு. வாங்க, இந்த சிக்கலான சிஸ்டத்தை கொஞ்சம் எளிமையா புரிஞ்சிக்க முயற்சிப்போம். ஒரு விமானத்தோட நரம்பு மண்டலம் மாதிரி அது எப்படி வேலை செய்யுதுன்னு நம்ம பார்க்கலாம்.
சரி, ஒரு நிமிஷம் இதை யோசிச்சு பாருங்க. ஒரு பைலட் நடு ராத்திரியில ஒரு பெரிய புயலுக்குள்ள விமானத்தை ஓட்டிட்டு போறாரு. வெளியில எதுவுமே தெரியல, ஒரே இருட்டு, மழை, மேகம். நாம எங்க இருக்கிறோம், எந்த பக்கம் போறோம், ஏன் பிளைட் நேராதான் போகுதா இல்ல சாஞ்சிருக்கான்னு கூட தெரியாது. அப்போ எப்படி அவரால விமானத்தை கண்ட்ரோல் பண்ண முடியும்? இந்த மாதிரி நேரத்துல தான் அந்த காக்பிட்ல இருக்கிற கருவிகள் தான் பைலட்டோட கண்ணாவும் காதாவும் மாறுது.
இந்த மேற்கோள் தான் நம்ம முழு புரிதலுக்கும் அடிப்படை. அந்த காக்பிட்ட ஒரு மனுஷனோட நரம்பு மண்டலம் மாதிரி நினைச்சுக்கோங்க. நம்மளோட கண், காது, மூக்கு மாதிரி அந்த கருவிகள் எல்லா தகவல்களையும் சேகரிக்குது. அப்புறம் ஏவியானிக்ஸ்னு சொல்ற எலக்ட்ரானிக் சிஸ்டம்ஸ் நம்ம மூளை மாதிரி அந்த தகவல்கள் எல்லாம் ப்ராசஸ் பண்ணி பைலட்டுக்கு புரியுற மாதிரி சொல்லுது. சிம்பிள்.
சரி, வாங்க முதல்ல எக்தம் பேசிக்ல இருந்து ஆரம்பிக்கலாம். ஒரு விமானம் எப்படி தன்னை சுத்தி இருக்கிற காத்த உணருது, அது எப்படி வேலை செய்யுது? இதுதான் ஒரு விமானத்தோட முதல் புலன்.
பழைய காலத்து விமானங்கள்ல பெரிய எலக்ட்ரானிக்ஸ் எல்லாம் கிடையாது. எல்லாமே காத்தோட அழுத்தத்தை வச்சுதான். இதுக்கு பேரு பீட்டோட் ஸ்டாட்டிக் சிஸ்டம். இதுல ரெண்டு முக்கியமான பாகம் இருக்கு. ஒன்னு பீட்டோட் டியூப். இது விமானத்துக்கு நேரா முன்னாடி இருக்கும், வேகமா வர காத்தோட அழுத்தத்தை அளக்கும். இன்னொன்னு ஸ்டாட்டிக் போர்ட். இது விமானத்தோட சைட்ல அமைதியா இருக்கிற காத்தோட அழுத்தத்தை அளக்கும். இந்த ரெண்டு பிரஷருக்கும் இருக்கிற அந்த சின்ன வித்தியாசம்தான், அதுக்குள்ளதான் எல்லா மேஜிக்கும் இருக்கு.
அந்த ரெண்டு பிரஷரையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது நமக்கு மூணே மூணு முக்கியமான விஷயம் தெரிய வருது. ஒன்னு, விமானத்தோட வேகம். ரெண்டு, அது எவ்வளவு உயரத்துல பறக்குது. மூணு, அது மேல ஏறுதா இல்ல கீழே இறங்குதாங்கிற வேகம். இந்த மூணு கருவிகளும் தான் ஒரு விமானத்துக்கு ரொம்ப ரொம்ப அடிப்படை. இன்னைக்கு இருக்கிற பெரிய பெரிய ஜெட் விமானத்துல கூட இது ஒரு பேக்கப் சிஸ்டமா கண்டிப்பா இருக்கும்.
ஓகே, இப்போ நமக்கு ஸ்பீட் தெரியும், உயரம் தெரியும். ஆனா ஒரு நிமிஷம், ஃப்ளைட் நேராதான் போகுதா இல்ல ஒரு பக்கமா சாஞ்சிருக்கான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? இங்கதான் காத்து அழுத்தத்தை மட்டும் நம்பி இருக்க முடியாது, நமக்கு வேற ஒரு டெக்னாலஜி தேவைப்படுது.
அதுக்கு பதில் தான் கைரோஸ்கோப். ரொம்ப சிம்பிளான ஆனா பவர்ஃபுல்லான ஒரு ஐடியா. நீங்க பம்பரம் பாத்திருக்கீங்களா? அது வேகமா சுத்துறப்போ எப்படி நேரா நிக்குது? அதே மாதிரி தான் இந்த கைரோஸ்கோப்பும். அது ஒரு தடவை வேகமா சுத்த ஆரம்பிச்சிட்டா அதோட நிலைய மாத்திக்கவே மாத்திக்காது. விமானம் அது பாட்டுக்கு சுத்தினாலும் சரி, மேல கீழ போனாலும் சரி, இந்த கைரோஸ்கோப் மட்டும் அசையாம அப்படியே இருக்கும். இத வச்சுதான் வெளியில எதுவும் தெரியாதப்போவும் பிளைட்டோட சமநிலைய பைலட் புரிஞ்சுக்கிறாரு.
இந்த காத்து அழுத்த கருவிகள் மூணு, அப்புறம் கைரோஸ்கோப் கருவிகள் மூணு, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஆறு கருவிகளா அமைச்சிருந்தாங்க. பல வருஷமா பைலட்டுகள் இந்த ஆறு கருவிகளை தான் ஒரு குறிப்பிட்ட வரிசையில பார்த்து பார்த்து விமானத்தை ஓட்டுனாங்க. இதுக்கு பேரு தான் சிக்ஸ் பேக்.
பைலட்டோட கண்கள் ஒரு டான்ஸ் ஆடுற மாதிரி இந்த ஆறு டயல்களுக்கும் மாறி மாறி போய்கிட்டே இருக்கும். இத வச்சுதான் விமானத்தோட முழு கண்ட்ரோலையும் அவங்க தெரிஞ்சுப்பாங்க.
ஆனா அந்த மெக்கானிக்கல் டயல்களோட காலம் மெதுவா முடிவுக்கு வந்தது. இப்போ நாம காக்பிட்டோட அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சிக்குள்ள போக போறோம். இது ஒரு டிஜிட்டல் புரட்சி. கண்ணாடி திரைகளும் கம்ப்யூட்டர்களும் ஆட்சி செய்யற ஒரு புது உலகம்.
திடீர்னு பார்த்தா எல்லாமே டிஜிட்டல் ஆயிடுச்சு. அந்த டயல்ஸ், முட்கள் எல்லாம் காணாம போய் அதுக்கு பதிலா கம்ப்யூட்டர் ஸ்கிரீன்ஸ் வந்துடுச்சு. இது விமான பயணத்தோட முகத்தையே மொத்தமா மாத்திடுச்சு.
இந்த டிஜிட்டல் புரட்சியில ஒரு சூப்பரான விஷயம் என்னன்னா, அவங்க அந்த பழைய சிக்ஸ் பேக் முறைய தூக்கி போடல. அதுக்கு பதிலா ரொம்ப புத்திசாலித்தனமா அந்த ஆறு கருவிகளோட தகவல்களையும் ஒரே ஸ்கிரீன்ல கொண்டு வந்துட்டாங்க. யோசிச்சு பாருங்க, பைலட் இனிமே ஆறு இடத்த பார்க்க தேவையில்ல, ஒரே இடத்துல எல்லா முக்கியமான தகவலும் கிடைச்சிடும். இதுக்கு பேரு தான் பிரைமரி ஃபிளைட் டிஸ்ப்ளே, அதாவது பிஎஃப்டி. அந்த பிஎஃப்டிக்கு பக்கத்திலேயே இன்னொரு ஸ்கிரீன் இருக்கும். அதுக்கு பேரு மல்டி ஃபங்க்ஷன் டிஸ்ப்ளே, அதாவது எம்எஃப்டி. இது ஒரு ஸ்விஸ் ஆர்மி நைஃப் மாதிரி. பைலட்க்கு என்ன தகவல் வேணுமோ அதை இந்த ஸ்கிரீன்ல பாத்துக்கலாம். வானிலை எப்படி இருக்கு, பக்கத்துல வேற ஃபிளைட் வருதா, இன்ஜினோட நிலைமை என்ன, இப்படி எல்லாத்தையும் ஒரே இடத்துல இது காட்டிடும்.
சரி, இது வரைக்கும் நாம விமானத்தோட புலன்கள் பத்தி பார்த்தோம், அதாவது அது எப்படி உணருதுன்னு. இப்போ அதோட சிந்திக்கும் மூளைய பத்தி பார்க்கலாம். ஒரு விமானத்துக்கு நாம எங்க இருக்கோம், எங்க போகணும்னு எப்படி தெரியுது?
நேவிகேஷனோட வரலாறு ரொம்பவே சுவாரஸ்யமானது. முதல்லலாம் தரையில இருக்கிற டவர்ல இருந்து வர்ற ரேடியோ சிக்னலை ஃபாலோ பண்ணியே ஃபிளைட்ஸ் போச்சு. அதுக்கப்புறம் சேட்டலைட்ல இருந்து வர்ற ஜிபிஎஸ் சிக்னல்ஸ் வழிகாட்ட ஆரம்பிச்சுது. இப்போ இருக்கிற டெக்னாலஜி அதுக்கும் மேல ஏடிஎஸ்பின்னு ஒன்னு இருக்கு. இதுல ஒவ்வொரு விமானமும் ஒரு ட்விட்டர் அக்கவுண்ட் மாதிரி, நான் இங்க இருக்கேன், இந்த வேகத்துல போறேன்னு மத்த விமானங்களுக்கும் கண்ட்ரோல் டவருக்கும் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கும். இப்போ வர்ற நவீன விமானங்கள்ல பைலட் கண்ட்ரோல் ஸ்டிக் அசைச்சா அது நேரடியா கேபிள்ஸை இழுக்கறதில்ல. அதுக்கு பதிலா அவர் ஒரு வீடியோ கேம் விளையாடுற மாதிரி கம்ப்யூட்டருக்கு ஒரு சிக்னல் அனுப்புறாரு. அந்த கம்ப்யூட்டர் பைலட்டோட எண்ணத்தை புரிஞ்சுக்கிட்டு விமானத்தை அதோட பாதுகாப்பு எல்லைகளுக்குள்ளேயே ரொம்ப துல்லியமா இயக்குது. இதுக்கு பேர் தான் ஃப்ளை பை வயர். இது ஒரு மேஜிக் மாதிரி.
இந்த எல்லா வேலைகளையும் செய்யற மூளை தான் ஃப்ளைட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம், அதாவது எஃப்எம்எஸ். இது நம்ம கார்ல இருக்கிற கூகுள் மேப்ஸ் மாதிரி. பைலட் எங்க இருந்து எங்க போகணும்னு மட்டும் சொன்னா போதும். இந்த எஃப்எம்எஸ் வானிலை, விமானத்தோட எடை, காத்தோட வேகம்னு எல்லாத்தையும் கணக்குல எடுத்துக்கிட்டு பெஸ்டான, பாதுகாப்பான, சிக்கனமான வழியை கண்டுபிடிச்சு ஆட்டோ பைலட்டை வழி நடத்தும்.
இதுவரைக்கும் நாம பூமிக்குள்ள வளிமண்டலத்துல பறக்கறத பத்தி பார்த்தோம். சரி, இப்போ நம்ம பார்வைய இன்னும் கொஞ்சம் மேல அடிவானத்தையும் தாண்டி விண்வெளிக்கு கொண்டு போவோம். அங்க சவால்களே வேற மாதிரி இருக்கும்.
ஒரு விமானத்துக்கும் ஒரு விண்கலத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. விண்வெளியில காத்து கிடையாது. அதனால விமானத்தோட இறக்கைகளோ சுக்கானோ அங்க வேலை செய்யாது. சூரியன்லேருந்து வர கடுமையான கதிர்வீச்சு கம்ப்யூட்டர்களை பாதிக்கும். அது மட்டும் இல்ல, காத்தே இல்லாததால சூடான பாகங்களை தண்டா பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால விண்கலங்களுக்குன்னு தனியா புதுவிதமான புலன்கள் தேவைப்படுது.
இந்த சவால்களை சமாளிக்க விண்கலங்கள்ல சில சூப்பரான டெக்னாலஜிஸ் இருக்கு. கதிர்வீச்சிலிருந்து கம்ப்யூட்டர்களை பாதுகாக்க ஸ்பெஷல் கம்ப்யூட்டர்ஸ் பயன்படுத்துறாங்க. அப்புறம் பழங்காலத்து மாலுமிகள் மாதிரி நட்சத்திரங்களை பார்த்து வழிய கண்டுபிடிக்க ஸ்டார் ட்ராக்கர்ஸ் இருக்கு. திசைய மாத்துறதுக்கு உள்ளுக்குள்ளேயே பெரிய சக்கரங்களை சுத்தி அந்த விண்கலத்தை திருப்புற ரியாக்ஷன் வீல்ஸ் கூட இருக்கு.
சரி, எதிர்காலம் எப்படி இருக்க போகுது? இன்னும் ஆச்சரியமா இருக்க போகுது. ஏவியானிக்ஸ் இனிமே வெறும் தகவலை காட்டுற ஒரு ஸ்கிரீனா மட்டும் இருக்காது. அது பைலட்டோட ஒரு பார்ட்னரா, ஒரு கூட்டாளியா மாறும். அடர்ந்த பனிமூட்டத்துல கூட வெளியில தெளிவா பாக்குற மாதிரி ஒரு செயற்கை பார்வை வரும். அவசர நேரத்துல உதவி செய்ய ஏஐ கோ பைலட்ஸ் வரும். இப்படி நிறைய புதுமைகள் நமக்காக காத்துக்கிட்டு இருக்கு.
அப்போ ஒரு கேள்வி வருது. காக்பிட்டோட இந்த நரம்பு மண்டலம் இப்படி நாளுக்கு நாள் புத்திசாலியாகிட்டே போனா ஒரு மனுஷனா இருக்கிற பைலட்டோட வேலை என்ன ஆகும்? அவர் வெறும் வண்டி ஓட்டுறவரா இருப்பாரா, இல்ல அந்த சிஸ்டத்தை நிர்வகிக்கிற ஒரு மேலாளரா மாறுவாரா? இது மனுஷனுக்கும் மிஷினுக்கும் நடுவுல இருக்கிற உறவை பத்தின ஒரு முக்கியமான கேள்வி. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?